என்ன விதியது?
என்ன விடியது? காலையில எழுந்தாலும் மழை.
சரியான மழை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ?
ஆட்டுக்கறி குழம்பு.
வேண்டாம்ப்பா, நீ கறி ஆட்டுக்கறியா என்னைய சொன்னேன்னு கேட்டா கறி எடுத்து ஆட்டி காமிச்சிட்டு இதுதான் ஆட்டுக்கறின்னு சொல்லுவது. எதுக்கு என்ன தேவையா?
அதெல்லாம் இல்லை, ஒரிஜினல் மட்டன் சிக்கன்.
சரி, இந்த மட்டன் எடுத்ததுக்கு உண்டான காரணம் தெரியும். ஒரு காலமும் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் கறி எடுத்து தர மாட்டிய.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதானே?
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, பட் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு லீவே. இன்னைக்கு லீவு இல்லை, லீவு போட்டோம். காலையில் லெமன் சோறு வச்சு கனவா கிரேவி வச்சு ஸ்கூலுக்கு கிளப்பி வச்சு பார்த்தா காலையில் நல்ல மழை. இங்கேருந்து மெயினுக்கு ரோட்டுக்கு போகிறதுக்கு கூட முடியலை. அதோட அவங்க மிஸ்டர்கிட்ட சொல்லி லீவை போட்டாச்சு. சரி, வீட்டில் பிள்ளைகளுக்கு லீவை போட்டு வச்சிட்டோமா, அதோட ஏதாவது கறி திங்கணும் கறி திங்கன்னு 2 நாளாக கிடந்துச்சு. அம்மா கறி கறி கறின்னு. அதோட சரி,
சிக்கன் ரைஸ்.
சிக்கன் ரைஸா? ரைஸ்க்கு அம்மா செஃப்புக்கெல்லாம் படிக்கலம்மா. அதோட சரி பிள்ளைய ஆசைப்படுது கறி வாங்கிடும்னு சொல்லிட்டு மரிதாஸ் அனுப்பிவிட்டு ஆட்டுக்கறியும், இந்த ஆட்டுக்கறி மட்டும் நம்ம குடும்பத்துக்கு பத்தாதுன்னு கொஞ்சோண்டு கோழிக்கறியும் சேர்த்து வாங்கிட்டோம். அதை தான் அந்த ஆட்டுக்கறியை குழம்பு வச்சுட்டு கோழிக்கறியை வந்து பிள்ளைகளுக்கு வந்து 65 போட்டு கொடுக்கலாம். எப்பயுமே நம்ம உப்பு கறி வைக்கிறோம், கிரேவி வைக்கிறோம், இப்படி தான் பண்ணுறோமா? ஏன்னா 65னா சின்ன குடும்பம்னு வைங்களேன், கொஞ்சோண்டு ஒரு 4-5 பீஸை போட்டு 65 சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாம். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம்னால 1 கிலோ கறியே சிக்கன் 65 போடணும்னா அரை லிட்டரு எண்ணெய் போகும், நிறையா பொருள்கள் போகுமா. அதை நினச்சி போடுறதே கிடையாது, விட்டுறது. இருந்தாலும் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க சிக்கன் 65 தான் நீ போடணும்னு சொல்லிட்டு பிள்ளையா. அதனால் அவங்களுக்காக 65 வச்சு கொடுத்துட்டு நம்ம எல்லாரும் குடும்பத்தோட இன்னைக்கு சாப்பிட போகிறோம். மூக்கூரில் நல்ல மழை.
சரி, இதை விடுங்க. இது என்னது இது?
எது? அதான் இது, அது என்னது? Interior work.
ஆ.
Interior work.
ஆ.
S. என்ன எல்லாரும் பழைய வச்சு பாக்ஸ் போடுவாங்கல்ல, நான் பாக்ஸ் வச்சே போட்டேன்.
1 கோடி வீடா சுமி?
ஆ?
1 கோடி வீடா?
1 கோடி ரூபா வீடு, 1 கோடி.
1 கோடி, 1 கோடி வீடுக்கு சமையலுக்கு பாக்ஸா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய பேர் வீட்லயே அரைங்க சுமின்னு சொன்னீங்கல்ல, அதனால இன்னைக்கு வீட்லயே அரைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கடையில் வாங்கலாம்னு பிளான் பண்ணேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அது எனக்கு டக்குன்னு என் மண்டையில் தோணுச்சு. எத்தனை பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க, அறிவு கட்ட முண்டை நீ ஒரு நாளாவது வீட்டில் அரை, அந்த மாதிரி நினச்சிட்டேன். அதனால சரின்னு வீட்டில் இருந்துச்சு மலம்பூடெல்லாம். மரிதாஸ் தான் வாங்கிட்டு வந்தான். ஒரு நேரம் சாய வீடு போகும்போது எட்டாச்சி மலம்பூடு வித்துச்சுருந்தாங்கன்னு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே வெளிவரும் தயங்காதே. என்ன?
உங்க அண்ணன் பொண்டாட்டி இருக்கிறார் கலங்காதே. சே, இந்த உருளைக்கிழங்கு நல்லா நிறையா போட்டிருக்கோம்.
அதான்.
உங்கள் ஊரில் எவ்வளோ ஆட்டுக்கறி?
இதா கோழிக்கறி.
ஆமா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லவா?
ஆமா, அது அது அங்கதான் இருக்காரு.
இருட்டா இருக்குல்ல மாமா, இப்படி எடுக்கிய.
Anthonyin Alapparaigal divorce பண்ணி.
இல்லைனால வெளிச்சமாக தானே இருக்குமோ, பளிச்சுன்னு.
எங்க மகன் இப்படி கறிக்கட்டை ஆனது காரணம் நீங்களுக்கு தான்.
அது என்ன ஆனாலும் பழிய என் மேலே தானே போடுவிய.
பிறகு நீங்க தான் 3 வருஷமா வீடியோ வீடியோன்னு என்னைய அடுப்புல போட்டு கொன்று என்னைய கருவாச்சி ஆக்கி என் ஊர்ல போனா என்னை அடையாளம் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிக்குது.
அது பொறாம உங்களுக்கு கருப்பா இருக்குன்னு உங்களுக்கு
ஊத்து எம்மா, என்னடா ஐயா இது உருட்டு கல என்னென்னத்தையே உருட்டி பார்த்துருக்கேன்டா, மலையவே உருட்டிட்டாடா.
தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. குழம்பு வைக்க போகிறோம். அது சட்டியில் அடுப்பில் சட்டியை வச்சு சட்டியை அஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு.
சட்டி கடுப்பியா?
பட்டை வகை பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக வெட்டி வச்சிருக்கேன். முழுசா தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே போட்டுக்குவோம். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போடுங்க. ஐயோ ஆட்டுக்கறி மட்டனை போட்டுக்கலாம். இப்படி ஒரு பேர். ப்ளீஸ் குக்கர். இது பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் குழம்பு மசாலா பொடி. நாங்கள் தான் எங்கள் வீட்டில் திரிச்சது தான். இப்படி லாரியில் நல்லா திரிச்சிட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து பேக் பண்ணி அனுப்புவோம். ஏய் மண்டையா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு பொடியும் இருக்குது. இதில் கொஞ்சம் மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி. கறி குழம்பு வைக்கிற நிறைய பேர் மல்லித்தூள்னு சொல்லிட்டு போடுவாங்க. நல்லா பாருங்க, மல்லித்தூள் வந்து மஞ்சள் கலரில் இருக்காது எப்பயுமே. ஆனால் மல்லித்தூள்னு சொல்லிட்டு மஞ்சள் கலரில் போடுவாங்க. அது வந்து குழம்பு மசாலா பொடியை தான் எல்லாருமே போடுறாங்க. கறிக்காக உப்பு, குழம்புக்கு பிறகு சேர்ப்போம். கறிக்கு மட்டும் போட்டு நல்லா கிண்டிட்டு இறங்காதுன்னு சொல்லுவீங்களேன், அந்த ஆவிலே தண்ணி விட்டு நல்லா கறி நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாமே விடணும். யா அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி அடுப்பில் போட்டாச்சு. அடுத்து வந்து கோழிக்கறி 65 போட போகிறோம்.
இன்னும் மணக்குது.
அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி மணக்குது. சிக்கன் 65 பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை அப்படியே போடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தயிர், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா, அதை அப்படியே விரவிக்கிறலாம். 65
சுமித்ரா வந்து நல்லா விரவி சூப்பராக வச்சுருக்கா. அவள் வந்து குழம்பு பார்க்க போயிருக்கா. அங்கே வந்து குழம்பு பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி அப்புறம் எப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மேரினேட் பண்ண முடியும். அப்போ தான் மசாலா பொரிக்கும் போது எண்ணெயில் மசாலா உதிராமல் அப்படியே அழகாக வரும். அதனால் நம்ம உள்ளே வச்சுருவோம்.
பார்த்தீங்கன்னா அந்த கறி வாசனை என்னை அப்படியே இழுக்குது. பாத்துருவோமா?
ஏதோ அங்காடி இல்லையா
ஆவிப்போ ஆவிப்போ ஆவிப்போ. பாருங்க, இந்த தக்காளி வெங்காயத்தில் உள்ள தண்ணி அப்படியே பிரிஞ்சு வந்து அந்த கறியும் நல்லா வெந்துடும். ஏய், குழம்பு, கோழிக்கறி குழம்பு எதுனாலும் உருளைக்கிழங்கு போடாமல் வைக்க மாட்டாங்க.
சுமித்ரா? இதுல
சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்கு போட்டால். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கறிக்கு தான் உப்பு போட்டோம், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இவன் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி
சரி, நீங்க என்ன தின்னுக்கிறீங்க அதை சொல்லுங்க.
தான் செஸ்லி உண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தா போண்டா. இது என்ன போண்டானா, நேற்று மாமா தங்கச்சி மடம் போயிருந்தாங்க.
பால் பண்ண மாதிரி
அங்கே ஏதோ ஒரு கடையில் இது ஸ்பெஷலாக
ரத்தம் ஒரு சட்டு மிச்சம் இருந்தாலும்
தேங்காய் குழம்பு வச்சு தேங்காய் போட்டு குழம்பு.
கையை உள்ள ஓட்டிடாத.
இந்த கை உள்ள போயிட்டு தான் வருது குழம்பு. இந்த உள்ள போயிட்டு தானே வருதா குழம்பு ஊற்றிட்டா.
இரும்பு பெண்மணியா அப்ப நீ? கறி வந்துட்டான் டெஸ்ட் பண்ணணுமா?
இந்த உலகத்துல இருக்க எல்லா பொம்பளைகளுமே சிங்க பெண்கள், இரும்பு பெண்மணிகள் தான்.
இங்க ஒரு கறி எடு மாமா வந்துட்டான் பாங்க.
ம் ம்
ஒரு கறி அடிய கொஞ்சம் வேணும். அதே தான்
வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவோம். கறிக்குழம்பு.
சாப்பிட போறியாங்க? கரண்டி வச்சு கரண்டி வச்சு சாப்பிட போறியாங்க?
ம் இல்லை, எடுத்து போடுவோமேன்னு பார்த்தேன். சரி, புள்ள வந்துக்கிட்டு, அம்மா கருவேப்பிலை போடுமா, அப்பதான் வாசமா இருக்கும். ஐயா.
சவுண்ட குறை.
ஆப்பனே. ஏய், என்ன மாமா அவன் பிடிச்ச ஆட்டுறான் பார்த்துக்கிட்டு இருக்கியே அதை. கருவேப்பிலை போட்டாதானே அதோட வாசனை நல்லா இருக்கும். என்னம்மா? 3 6ஆ? 36ஆ? எடுப்போமா? என்னம்மா போட்டேன்னு சொல்லிடாதீங்க, இப்போ நிறையா போட்டு சமைச்சிட்டேன்.
அம்மா, இதுல பார்க்க ரெட் கலரா தெரியுது, இதுல பார்க்க அரக்கு கலரா தெரியுது. ஏப்பா பாருவே, அப்பா அம்மா பாருவே.
இவங்க பார்க்கும்போது கடையில் செஞ்ச மாதிரி இருக்குதா இல்லையா?
இது ரெட் கலரா இருக்கு, அது மட்டும் ஏன் அரக்கு கலரா இருக்கு? வீடியோல பார்க்கும்போது
சிக்கன் 65.
அதுக்கு ஒரு ரெண்டு லக்கு இருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
ஆறு லக்கு.
கோழிக்கு ரெண்டு லக்கு தான் இருக்கு, நீங்கள் நாலு பேர் இருக்கியே.
உட்காரு, அப்படி தின்னு தின்னு சாப்பிடு.
சாப்பிடக்கூடாது.
கோழிக்கறி குழம்பு.
வீட்டை விட்டு கிளம்பு.
கிளம்புவாங்க.
சாப்பிடு கிளம்பி.
அதிசயமா இருக்கு.
சிக்கன் சிக்கன்
ஒன்று, ரெண்டு, மூணு.
சிக்கன். ரெண்டு.
ஆ.
அதுக்கு மேலே வைக்காதீங்க.
அப்படியா? சரி சரி. என்ன மூடிட்டான்?
வாங்க.
ஏ, வாங்க, விளையாட்டு முடிச்சாங்க.
லேட்டா வந்து கறி கேட்டா கிடைக்காது.
அதானே, அழுகலாம் கூடாது.
ஊத்து.
குழம்பு காட்டுது.
சிக்கன் கிடைக்காம சுட சுட.
நல்லா கிண்டி விட்டு விடு. நான் நல்லா கிண்டி விட்டு வீடியோ பக்கத்தில் பார்த்துட்டாங்க மாமா.
ம், சரி.
கரண்டி ஃபுல்லாக அள்ளி ஊத்திய.
பாபா கரண்ட்ல இருந்து தட்டி விட்டுருவாங்க.
எடு.
ம்.
ம்.
யாருக்கு?
அவங்க
அப்பா, சரியான சூடு.
எலும்பு கறி வருதான்னு பார்த்துக்கோங்க.
நம்பல்றா நீ கேமரா
இது உங்க ரெண்டு பேருக்கு தனியாக கொண்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் சாப்பிட போகிறாங்களாம்.
சிந்தாம சாப்பிடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே வரையும் சவுண்ட் வந்துச்சுன்னா மண்டையில கொட்டிடுவேன்.
அண்ணனும் தங்கச்சியும் விட்றீங்க.
இவங்க இந்த வீட்டு கடைக்குட்டி, அதனால தான் கொஞ்சம் செல்லம்.
எங்க கொண்டைய காட்டு சியான்றா அப்பா பின்னிருக்காங்களோ? அழகாதான் பின்னிருக்காங்க.
அப்படியே இவனுக்கு போட்டு கொடு.
கொண்டு அப்பாக்கு.
சோறு சாப்பிடுங்கம்மா தாத்தா.
நீ போதும் சைனா, நீ நிறையா திங்க கறி.
சைனா கறியை மட்டும் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். அப்புறம் சோறு சாப்பிடணும்.
ஆமா,
அப்போ
சோறு எம்ம பிள்ளைக்கு சோறு விட்டுது.
இந்தா.
பல்ல சிக்கிக்கிச்சு.
ஆமா, தின்றது பல்ல சிக்கிக்கிருச்சு.
அந்த பல்லுல சிக்கிக்கிட்டு அந்த
அள்ளி அள்ளி தின்னு, சாப்பிட்டு அள்ளி தின்னு. இன்னொரு என்ன பாட்டு போட சொல்றா தெரியுமா? உனக்கு எனக்கு மட்டும்தான் அது வருஷம் முழுதும் வருது, அந்த பாட்டை போடணுமா?
லவ்வஸ்டே பாட்டா?
என்ன தின்னு வீட்டு நீ மட்டும் தான் வளர மாட்டேங்க.
ம்,
அவங்க ஒரு வாய்க்கு மேலே வேணா அவங்க வந்து போதும்.
போதும். அவங்க போதும்னு சொல்கிறோம் எப்படியும்
இதனால என்ன செய்யணுமா, டிப்பான் பாக்ஸ் உள்ள மத்தியானம் சோத்தை வச்சு அமுக்கி கொடுத்துட்றது. சிஸ்டர் ஊட்டி விட்டுருவாங்க.
அவங்க சிஸ்டர் சாப்பிட்டே தான் ஆகணும்.
சிஸ்டருக்கு மட்டும் மறுக்க மாட்டேங்கா.
அவங்க சிஸ்டர் எப்படிமா அப்பாவுக்கு ஒரு உருண்டை அம்மாவுக்கு ஒரு உருண்டைன்னு சொல்லி ஊட்டி விட்டுருவாங்களாம்.
ம்.
நீ என்ன பண்ற தெரியுமா? தாத்தாக்கு ஒரு உருண்டை, பாட்டிக்கு ஒரு உருண்டை.
வீட்டுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்.
வீட்டுக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் அப்படின்னு.
நீ சாப்பிட வேண்டாமா?
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடணும்ல, அப்புறம் என்ன?
எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட முடியும்.
ஆமாம், வீட்டில் என்ன பாதி பேரை காணும்னு பார்ப்பீங்க. மீன் விற்கிறதுக்காக அவ்வளோ பேரும் போயிட்டாங்க. இனிமேல் தான் சாப்பிட்றதுக்கு வந்து வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க.
மறக்காம
Anthony Alapparai சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் சொல்லிருங்க. பாய்.